வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு கம்மியான ரேட்டில் தீவனம் தாங்க பார்க்க போகிறோம். இந்த தீவனம் பார்த்தீங்கன்னா 20 கிலோ பேக்ஸு 550 ரூபாய்க்கு தராங்க. மதுரை வேளாண் அறிவியல் கல்லூரி வளாகத்தில், மேலூர் மெயின் ரோடுங்க. இதில் என்னென்ன மிக்சடுன்னு பார்த்தீங்கன்னா, வைக்கோல், கடலை கொடி, பருத்தி புண்ணாக்கு, சிறுதானிய வகைகள், சோயா புண்ணாக்கு, மக்காச்சோள புண்ணாக்கு, இவை அனைத்தும் கலந்த ஒரு தரமான தீவனம் தாங்க இது. விவசாயிகளுக்காகவே பார்த்தீங்கன்னா குறைந்த ரேட்டுக்கு தராங்க. வேணுங்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த தீவனம் எப்படி பயன்படுத்துறது பார்த்தீங்கன்னா, நேரடியாகவே கால்நடைகளுக்கு கொடுக்கலாங்க. தண்ணியில் கலந்து தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இங்கே நேரடியாகவே கொடுத்தாலே அதுவே அப்படியே அள்ளி அப்படியே சாப்பிடுங்க. இது மினரல் மிக்சர், கடலை கொடி, பருத்தி புண்ணாக்கு, மக்காச்சோள புண்ணாக்கு, சோயா புண்ணாக்கு, இது எல்லாம் கலந்தது தாங்க. மினரல் மிக்சர், புரத உணவுகள், மொலாசஸ், இவை அனைத்தும் கலக்கப்பட்ட தரமான தீவனம் தாங்க. இதுமாரி குறைஞ்ச ரேட்டுக்கு யாராலையும் தர முடியாதுங்க. இது கொடுக்கறதுனால என்ன பயன்கள் பார்த்தீங்கன்னா, பாலினோட அடர்த்தி மற்றும் எஸ்என்எஃப் ரேட்டை அதிகரிக்க செய்யுதுங்க. மேலும் உடல் எடையையும் அதிகரிக்க செய்யுதுங்க. 20 kg packs பார்த்தீங்கன்னா 550.